மலையாள திரையுலகத்துல பிரபல நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் இருக்கக்கூடிய சுகுமாரனுடைய மகன் தான் பிருத்விராஜ். அண்ட் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால், கேரளாவில் பிறந்திருந்தாலுமே கூட அவங்களுடைய இளம் பருவத்தை சென்னையில தான் கழிச்சிருக்காரு. 2002வது வருஷத்துல மலையாள மொழியில வெளியான ஒரு திரைப்படம் மூலமா தான் அவங்களுடைய கலை பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தமிழ்ல கடந்த 2005வது வருஷத்துல வெளியான கனா கண்டேன் அப்படின்ற திரைப்படம் தான் இவருடைய தமிழ் நடிச்ச முதல் திரைப்படம். அதுக்கு தொடர்ந்து தான் பாரிஜாதம், மொழி, கண்ணாமூச்சி என்னடா அப்படின்ற உள்ளிட்ட திரைப்படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. தமிழ் ரசிகர்களுக்கு மிக நெருக்கமான ஒருத்தராக அவர் மாறியிருக்காரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாது. அண்ட் இப்போ இயக்குனராகவும் மலையாளத்துல திரையுலகத்துல பொறுத்த வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்காரு. புதுசா கார் ஒன்று வாங்கியிருக்காரு. திரைத்துறை மேல அவருக்கு இருக்கக்கூடிய அதே அளவிலான ஆர்வம் அப்படின்றது உயர் ரக சொகுசு கார்களை வாங்குறதுலையும் நிறைய ஆர்வம் இருக்குன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஒரு காரை வந்து இவர் வாங்கியிருக்காரு. ஆனால் சுமார் 3லிருந்து 4 மாதத்துக்கு முன்னாடியே அவர் அந்த காரை வந்து புக் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ தான் அதை வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. சமூக வலைதள பக்கங்களில் அந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க அந்த கார் நிறுவனத்துக்காரங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த காருடைய மதிப்பு மட்டுமே 2.75 கோடி ரூபாய் வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலுமே கூட அந்த கார் நிறுவனம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு காரை புக் பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான நேரத்தை எடுத்துக்கிட்டு அந்த உரிமையாளர் வீட்டுக்கே போய் வந்து கொடுக்கறது வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த டைமும் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த காரை கொடுக்கும்போது பிருத்திவிராஜுடைய மனைவியும் பக்கத்துலேயே இருந்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஃபோட்டோ அப்படின்றது இப்போ சமூக வலைத்தளங்களில் வெளியாயிட்டு இருந்திருக்கு. 2.75 கோடிக்கு காரே வாங்கியிருக்காருன்னா இப்போ இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போ கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.